வணக்கம். சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டம் ரத்து. பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டம் ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. கருத்து தெரிவித்தார் என்பதற்காக இது போன்ற குண்டர் சட்டம் போடுவதா? அரசுக்கு எதிராக பேசுனாக்கா குண்டர் சட்டம் போடுவதாக? அப்படி போடப்பட்டிருந்தா இது வரைக்கும் தமிழகத்தில் எத்தனை பேர் மீது குண்டர் சட்டம் போட்டிருக்கீங்க, எத்தனை பேர் வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு பல்வேறு கேள்விகளை சென்னை உயர்நீதிமன்றம் தொடர்ந்து அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. சவுக்கு சங்கர் அவருடைய தாயார் தொடர்ந்த வழக்கின் பின்னணியாக மாண்புமிகு நீதியரசர்கள் சுப்பிரமணியம் மற்றும் சிவஞானம் ஆகியோர் அமர்வு நீதிபதிகள் வந்து இந்த தீர்ப்பை சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை ரத்து செய்து தீர்ப்பு அளித்திருக்கிறார்கள். இந்த குண்டர் சட்டம் ரத்தானது சமூக வலைதளத்தில் மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் எங்களுக்கு நீதிமன்றம் தான் மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படுத்துறது, நீதிபதிகள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கருத்தை வந்து சமூக வலைதளத்தில் மக்கள் தொடர்ந்து பதிவிட்டு வருகிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் சவுக்கு சங்கரின் இந்த வழக்குகள் எதை நோக்கி பயணிக்கிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.